சாமி உடம்புல இருந்தா அழுகை வருமா? ஏங்க, என் மேலே சாமி வருதுங்க, ஆனால் சாமியை உணரும் போது எனக்கு ஒரு சில அழுகை வருது அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் நினைப்பாங்க. அவங்களுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது சாமி வந்து என் மேலே ஒரு சாமி இருக்கு, சாமி வந்ததுக்கப்புறம் நான் அழுகிறேன் அப்படின்னா அந்த தெய்வம் ஏதோ ஒரு கோபக்குறியில் இருக்கு, அந்த தெய்வத்துக்கு ஏதோ குறை இருக்குன்னு தான் அர்த்தமே தவிர அழுக வராது. சரிங்க, யாருக்கு அழுக வரும்? இப்போ பொதுவாக ஒரு சாமி அழுகுதுங்கிறது சாதாரணமாக அழுதுறாதுங்க. ஆண் தெய்வங்கள்லாம் சாதாரணமாக அழுதுறாது. அப்படி தெய்வமே அந்த இடத்துல அழுகுது அப்படின்னா ஒன்று அந்த தெய்வத்தோட வாகனம் அந்த சாமியாடி சரியில்லாமல் நிற்கணும். இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்தோட வாகனம், அந்த தெய்வத்தோட பவனி வர்ற வாகனம், குதிரை, யானை, மயில், அன்ன, பறவை, சிங்கம், புலி, அந்த வாகனத்துக்கு ஏதாவது வாகனம் இல்லாமல் இருக்கணும். இல்லைன்னா அந்த தெய்வத்தோட ஆயுதங்கள், அருவா, வேல்கம்பு, வெட்டருவா, வல்லையக்கம்பு, ஆனை பந்தம், இது போன்ற அதனுடைய ஆயுதங்கள், சங்கிலி, இது போன்ற ஆயுதங்கள் ஏதாவது சேதாரமா இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அந்த தெய்வங்களுக்கு ஒரு பெரும் குறை நடந்திருக்கணும். இல்லை அப்படின்னா செய்யக்கூடாத அதல பாதாள செயலை அந்த தெய்வத்தோட கோப குறிக்கு எதிராக செஞ்சிருக்கணும். இப்படி இருந்தா தான் நம்ம மேல சாமி வந்துச்சுன்னா அந்த சாமி அழுகும். இல்லைன்னா சாமி சாதாரணமாக அழுகாது. சரிங்க, ஒரு பெண் தெய்வம் வருது, அந்த அம்மா அழுகுது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த அம்மா அழுகுதுங்கிறது வேற, ஆனா வந்தது அந்த சாமி அழுகுதா இல்ல அந்த பெண்மணி அழுகுதா அப்படின்னு நாம அந்த இடத்துல நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அப்ப அவங்ககிட்ட போய் அம்மா உன் மேல வந்தது சாமியா அப்படின்னு நாம முதல்ல கண்டுபிடிக்கணும். அது சாமியாக இருந்தா இருக்கிற சாமியாடிகளுக்கு எல்லாம் தெரியும். இப்ப என்ன பண்ணணும், பணிவோட தாயே நீ இந்த எல்லையில வந்துட்ட, வந்த கணம் இந்த குலமக்களை நீ மகிழ்விக்காம நீ ஏன் இப்படி கண்ணீர் விட்டு நீ கரைஞ்சு நிக்கிற, உன் அழுகைக்கு என்ன காரணம், இந்த எல்லையில நடந்த குற்றங்குறை என்ன அப்படின்னு நாம கேள்வி அந்த இடத்துல முன்வைக்கணும். அது தாழ்மையோட பணிவோட கேட்கணும். அப்படி கேட்டா தான் அந்த தெய்வம் நிற குறை, எனக்கு இது என்னுடைய ஆயுதம் இல்லை, ஆபரணம் இல்லை, என்னுடைய என்னுடைய தெய்வம் இந்த நிலை மாதிரி நிக்குது எனக்கு அப்படிங்கிற அந்த குறைய எடுத்து சொல்லு. இல்லைன்னா சொல்லாது. அந்த இடத்துல போயிட்டு ஏம்மா ஏய் சாமி வந்தா இப்படிலாம் அழுகாதம்மா, உன் மேல வந்தது பேய்மா அப்படின்னு நாம சொன்னோம் அப்படின்னா உண்மையான சாமியா இருந்தாலும் வாய் திறந்து பேசாது. சரிங்க, பதிவுக்கு வருவோம். உடல்ல சாமி இருக்கு, நான் அழுக வந்துச்சு அப்படின்னா அழுக வரும். எப்ப அழுக வரும் தெரியுமா? இப்ப புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மா மேல சாமி வருது. ஆனா அந்த அம்மா போய் அழுகுறாங்க அப்படின்னா அந்த அம்மா அழுகும்போது அந்த அம்மா மேல சாமி இல்லைங்க, அந்த அம்மா மேல இருக்கிற சாமி அழுகலை, அந்த அம்மா அழுகும். ஏன்? அந்த மேல இருக்கிற அந்த தெய்வத்தை நினைச்சு கவலைப்பட்டு, அந்த குல மக்களை நினைச்சு, குலதெய்வ எல்லையை நினைச்சு, அந்த சாமியை நினைச்சு, அந்த அம்மா பட்ட கஷ்டங்களை கருமாயங்களை நினைச்சு, அந்த அம்மாவுக்கு நடக்கிற இடையூறு தொந்தரவுகளை நினைச்சு அந்த அம்மா அழுகும். அந்த அம்மா கண்ணீர் விடும். அந்த அம்மா மேல இருக்கிற சாமி கண்ணீர் விடாது. சாமி எப்ப கண்ணீர் விடும் அப்படின்னா பெரிய ஒரு குறை. அதாவதுங்க, தெய்வங்கிறது மனுஷனுக்கு மீறினதுங்க. அவ்வளவு சீக்கிரமெல்லாம் அந்த தெய்வம் அப்படியே மனம் உருகி உடஞ்செல்லாம் அழுதுறாது. பொறுத்து பொறுத்து பார்க்கும், சகிச்சு சகிச்சு போகும். ஒரு காலகட்டம் வரும்போது அந்த தெய்வத்தாலேயே பொறுக்க முடியாம தான் ஒரு சில பெண் தெய்வங்கள்லாம், ஒரு சில ஆண் தெய்வங்கள்லாம் அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அழுகும். அந்த நிலைமைக்கு நாம கொண்டு வந்துடக்கூடாதுங்க. நம்ம சாமி நம்மளை காத்து நிற்கிற நம்ம சாமி நம்ம கண்ணு முன்னாடி கண் கலங்குனா நமக்கு இருதயம் இருந்தும் என்னங்க பிரயோஜனம்? அதனால தெய்வங்கள் என்ன, அந்த தெய்வத்துக்கு தேவை என்ன அப்படின்னு நாம தேடி தேடி அந்த தெய்வத்துக்கு நாம செய்ய வேண்டியதை சிறப்பா, சாமி ஒண்ணு நினைச்சுன்னா அந்த சாமிக்கு 3 மடங்கா செய்யறதாங்க குலமக்களோட சாமியாடிகளோட ஆக சிறந்த கடமை. அதனால உடம்புல சாமி இருந்துச்சு அப்படின்னா அழுக வரும்னா, அழுக வந்தால் அது அந்த தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு குறை இருக்குன்னு அர்த்தம். அப்ப அதை மீறி அவங்க அழுதாங்க அப்படின்னா அவங்க அந்த சாமி அழுகல, அந்த சாமியாடி அழுகுறாங்க. அந்த சாமியாடிகளுக்கு இருக்கிற பிரச்சனையை வச்சு அழுகுறாங்க. அந்த சாமியாடி அந்த சாமியை நினைச்சு அழுகுறாங்க. அந்த சாமியாடிக்கு அவ்வளவு பிரச்சனைகளை அவங்களுடைய கண்ணீரால அந்த தெய்வத்துக்கு தெரியப்படுத்துறாங்க. கண்ணீரை காணிக்கையாக்கி அந்த கண்ணீர் மூலமாவது அந்த சாமி இறங்கி வந்து அவங்க அவங்க குறைகளை அவங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைக்காதா அப்படின்னு தான் அழுவாங்களே தவிர சாதாரணமாக யாரும் அழுக மாட்டாங்க. அதனால இந்த பதிவுல அன்பர்கள்ட்ட, நீங்க உங்க குலசாமி கோயிலுக்கு போனா பாருங்களேன், நீங்க உங்க கும்பல சாமி வந்து ஒருத்தவங்க அழுதாங்கிறது 100ல 1000த்துல லட்சத்துல 1 2 3 தான் இருக்குமே தவிர மற்றவங்க யாரும் அழுக மாட்டாங்க. யாருமே அழுக மாட்டாங்க. அழுது ஏன்னா தெய்வங்கள் அது போன்ற அழுகையான தோற்றத்தை யாருக்கும் காட்சி அளிக்காது. தெய்வம் எல்லாத்தையும் காத்து நிக்கத்தான், எல்லா பிரச்சனைகளையும் தாங்கி என் பிள்ளைகளை தாய் போல நான் காத்து நிற்பேன். ஏன் அப்படின்னா சாமியே உடஞ்சிருச்சுன்னா அந்த சாமியை வணங்குற குலமக்க எம்மா தரங்க. ஏன் என்னுடைய தாய் இருக்கா, என்னுடைய தந்தை இருக்கா, அவங்களே அழுதாங்கன்னா பிள்ளை மனசு உடஞ்சி போயிருங்க. என் தாய் என் தந்தை அழுகாம நல்லா வீரத்தோட எனக்கு ஆதரவா எனக்கு இருந்தாங்க அப்படின்னா எனக்கு ஒரு வீரமே இல்லைன்னா எனக்கு 3 மடங்கு 5 மடங்கு எனக்கு வீரம் வரும். அது மாதிரிதான் நம்மளுடைய குலசாமி. குலசாமி அழுது அதனுடைய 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 வலிகளை வேதனைகளை காட்டாது. எப்பயாவது ஒரு தடவை. ஏன் தெரியுமா, அந்த இதை கூட அந்த தெய்வம் அந்த இடத்துல அழுகலை அப்படின்னா அந்த தெய்வமே அந்த இடத்துல வீழ்ச்சி அடைகிறதுக்கு உண்டான காலகட்டம் வரும்போதுதான் அந்த சாமி பரிபூர்ணமா யார் மேல வருதோ அவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு கண்ணீர் வரும். மற்றவங்களுக்கு கண்ணீர் வராது. சாமி அழுகவே அழுகாது. இந்த ஒரு விஷயங்களை தவிர மற்ற எல்லாரும் அழுதோம் அப்படி. ஒரு சில பேர்லாம் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு அம்மா கோயிலுக்கு போறாங்க, சாமியை கும்பிட்றாங்கன்னா அந்த சாமியை பார்த்து மனம் முருகி நம்மளை மீறி வர்ற அழுகைங்க ஆனந்த கண்ணீராத்தான் இருக்கும். பெரும்பாலும் ஆனந்த கண்ணீராக தான் இருக்கும். நல்லா சாமியை பார்ப்போம். சாமியை பார்க்கும்போது நம்ம மனசுல இருக்க கவலைகள்லாம் அப்படியே மனசுல ஓடும். அது ஓடும்போது நம்மளை அறியாமலே கண்ணீர் தாரதாரையா ஒழுகும். அந்த கண்ணீர் வந்து நம்மளுக்கு ஒரு ஆனந்த கண்ணீரா வந்து நமக்கு ஆறுதலை கொடுக்கும். அதே கண்ணீர் அந்த தெய்வம் நம்மளை பார்த்து இறக்கப்பட வைக்கும். என் பிள்ளை கண்ணீரும் கம்பளையுமா வந்து நிக்குதப்பா, என் பிள்ளைய நான் காத்து நிற்பேன்னு சாமி ஓடோடி வந்து காத்து நிற்கிங்க. தெய்வ நிலையில அழுகிறதுங்கிறது சரியான விஷயம்தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அந்த அழுகையாவது நமக்கு ஆறுதலை கொடுக்கும், நம்ம வலிக்கு மருந்து போடும். அதே சமயம் தெய்வம் வந்து அழுது என் மேல வர்ற சாமியை அழுக வச்சு நான் அந்த சாமியை நான் வணங்கி வர்றேன் அப்படின்னா நான் செய்த பிழை என்ன? என் மேல வர்ற சாமி அழுக நான் ஏன் வச்சேன்? என் குலமக்கள் ஏன் வச்சாங்க? காலங்காலமா என்னுடைய தாத்தன் பாட்டன் ஆண்ட பரம்பரைன்னு நாம சொல்லுவோமே, அவங்க காலத்துலலாம் அழுகாத சாமி இப்ப வந்து ஏன் அழுகுது? அதுக்கு யாரு காரணம்? அந்த நிலைமைக்கு யாராக இருந்தாலும் அந்த தெய்வத்தை கொண்டு போயிடக்கூடாது. சாமி அழுகிறதுங்கிறது கும்புக்கே பெரும் கேடுங்க. ஒரு தெய்வம் வந்து கண்ணீர் விட்டு அழுகுது, அதுக்கு தேவையானது இல்லை அப்படிங்கிறது அந்த கும்புக்கே ஒரு பெரிய அவமானம். என் சாமியை நான் அழுக விட்டேன்னா இந்த உயிர் நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் என்னைய காத்து காத்து பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி என்னைய பொக்கிஷமா வளர்த்த என் சாமிக்கு நான் என்னங்க செய்கிறேன்? என் சாமி அழுக வைக்கிறதுக்காக நான் இந்த நிலைமையில நான் நிற்கிறேன். அது போன்ற ஒரு செயல் யாரும் செஞ்சிடக்கூடாது. தெய்வத்தோட நிலைய ஒரு திருவிழா வருதா, என்னப்பா சாமி பணம் இருந்தா 10 ரூபாய்க்குள்ள இருந்தா 20 ரூபா வச்சுக்க, இந்த சாமிக்கு இது தேவை, எங்க வேணாலும் போவான், எடுத்துட்டு வருவான், அந்த தெய்வம் விரும்பி ஏற்கிறத கொண்டு வா, 10 பேர் ஒண்ணு சேரு, 100 பேர் ஒண்ணு சேரு, 1000 பேர் ஒண்ணு சேரு, நம்ம சாமிக்கு தேவையானதை செஞ்சே ஆகணுமப்பா அப்படின்னு நின்று அந்த தெய்வத்தை கண்ணழகு பார்க்கிறவங்க தாங்க ஆகச்சிறந்த குலமக்கள்னு சொல்லி இந்த பதிவு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.